உலகவாழ் ஜோதிட நேயர் நெஞ்சங்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். நன்றே செய்வோம், நலமாய் வாழ்வோம் என வாழ்த்தி வரவேற்கும் நான் உங்கள் அன்பன் சிவா PASKARAROW. மாதா மாதம் நாம் தொடர்ச்சியாக ராசி பலாபலன்களை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இந்த மாதமும் உங்களுக்கான பலன்கள் காத்திருக்கின்றன. நிச்சயமாக எங்களுடைய இந்த ஜோதிட நிகழ்ச்சி தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல குறை நிறைகள் எதுவாக இருந்தாலும் தயக்கமின்றி தெரிவிங்கள், ஏற்றுக்கொள்ளப்படும். எங்களுடைய இந்த ஜோதிட தகவல்கள் மற்றவர்களை போய் சேரும் வகையில் நீங்கள் ஷேர் செய்வதன் மூலம் எங்களுடைய ஜோதிடத்துறைக்கு ஆற்றுகின்ற மாபெரும் புனித பணியில் நீங்களும் ஒரு பங்காளராக இருப்பீர்கள், திகழ்வீர்கள் என்பதுதான் உண்மை. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் பிரகாரம் தற்சமயம் உங்களுக்கு யோக தசாபுத்தி அமைப்புகள், நன்மையை கொடுக்கின்ற தசாபுத்திகள் 5ஆம் அதிபதியினுடைய தசாபுத்தியாக இருக்கலாம் அல்லது 9ஆம் அதிபதியின் தசாபுத்தியாக இருக்கலாம். இவர்களுடைய தசாபுத்தி அமைப்புகள் உங்களுக்கு தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்குமாயின் நான் வழங்குகின்ற சுப பலாபலன்கள் அனைத்தும் உங்களை போர் நிச்சயமாக சேரும் என்பதுதான் உண்மை. அவ்வாறு இல்லாமல் உங்களுக்கு அஷ்டமாதிபதியின் தசாபுத்தியாகவோ அல்லது 6ஆம் அதிபதியின் தசாபுத்தியாகவோ மாரக அசுப தசாபுத்தியாக நடைபெற்றுக் கொண்டிருக்குமாயின் நான் தருகின்ற பலாபலன்கள் உங்களை போய் சேருவதில் சற்று தாமதங்கள், சுணக்கங்கள் ஏற்படலாம் அல்லது அவை நடைபெறாமலும் இருக்கலாம். அவ்வாறானவர்கள் முடிந்தவரை நவக்கிரக பரிகாரங்கள், பூஜைகள், தான தர்மங்கள் செய்வதில் ஈடுபட வேண்டும் என்பது பொதுவாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய கருத்தாக இருக்கிறது. பொதுவாக ராசிக்கு சொல்லப்பட்ட விஷயங்களை மட்டும் நீங்கள் எடுத்துக்கொண்டு பலன்களை பார்க்கக்கூடாது. உங்களுக்கென்று ஒரு சுய ஜாதகம் இருக்கிறது. அந்த சுய ஜாதகத்திலே கிரகங்களுடைய வலிமைகளை பார்க்க வேண்டும். கிரகங்கள் எவ்வாறு எங்கே இருக்கிறார்கள், எந்த இடத்திலே வலிமை பெற்றிருக்கிறார்கள், அவர்கள் யாரோடு இணைந்திருக்கிறார்கள் என்பதெல்லாம் பார்க்க வேண்டும். திக்பலம், திருக்பலம், நயனபலம், அயனபலம், சேஷ்டபலம் என்றெல்லாம் இருக்கிறது. இந்த பலங்கள் எல்லாத்தோடும் இவர்கள் இருக்கிறார்களா என்று பார்க்க வேண்டும். அதே போல உங்களுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தசாபுத்தி எவ்வாறாக இருக்கிறது, நல்ல தசாபுத்தியாக இருக்கிறதா அல்லது தீமை தரக்கூடிய தசாபுத்தியாக இருக்கிறதா என்பதையெல்லாம் பார்க்க வேண்டும். இப்படியெல்லாம் பார்த்து 100க்கு 75% வீதமான விஷயங்கள் உங்களுடைய சொந்த ஜாதகத்தின் பிரகாரம் தான் பலன்கள் அமையும் என்பதுதான் உண்மை. ராசி பலன்கள் என்பது ஒரு 25 முதல் 30% வரை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு நன்மையான தசாபுத்தி அமைப்புகள் தற்சமயம் நடைபெற்றுக் கொண்டிருக்குமாயின் நிச்சயமாக நான் தருகின்ற இந்த ராசி பலாபலன்கள் உங்களை போய் சேரும். அவ்வாறு இல்லாமல் உங்களுக்கு பாப தசாபுத்திகள், மாரக தசாபுத்திகள், நோய் பிணி சிக்கலை தரக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்குமாயின் நான் தருகின்ற இந்த பலன்கள் உங்களை போய் சேருவதில் தாமதங்கள், தயக்கங்கள், சுணக்கங்கள் ஏற்படலாம் என்பதையும் நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறாயின் தொடர்ச்சியாக நாங்கள் ஒவ்வொரு ராசினருடைய பலாபலன்களை நட்சத்திர வாரியாக பார்ப்போம்.
2022 அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி முதல் 2022 நவம்பர் மாதம் 16ஆம் தேதி வரையான ராசி பலாபலன்கள். இது கன்னி ராசினருக்குரிய ஐப்பசி மாத பலாபலன்கள். கன்னி ராசி என்று சொல்கின்ற பொழுது உத்தர நட்சத்திரத்தினுடைய 2ஆம், 3ஆம், 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்கள், அத்த நட்சத்திரத்தினுடைய 1ஆம், 2ஆம், 3ஆம், 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்கள், சித்திரை நட்சத்திரத்தினுடைய 1ஆம், 2ஆம் பாதங்களில் பிறந்த நீங்கள் தான் கன்னி ராசிக்குரியவர்கள். உங்களுக்கு தான் இந்த பலன்களை கொடுக்க போகிறேன். ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய சுய ஜாதகத்தின் பிரகாரம் தற்சமயம் உங்களுக்கு நல்ல தசாபுத்தி அமைப்புகள், யோக தசாபுத்தி அமைப்புகள், உங்களுடைய லக்னத்திற்கு 5 அல்லது 9ஆம் அதிபதியுடைய தசாபுத்தி அமைப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தால் நிச்சயமாக நான் இப்பொழுது கொடுக்கின்ற இந்த சுப பலாபலன்கள் எல்லாம் உங்களை அப்படியே போய் சேரக்கூடிய அமைப்பு நிச்சயமாக இருக்கிறது என்று சொல்லுவேன். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் பாவத்தில் இருக்கிறார். 2ஆம் பாவம் என்று சொன்னாலே அது பண வரவை தரக்கூடிய இடமாக இருக்கிறது, பணத்தை தரக்கூடிய இடமாக இருக்கிறது. நீங்கள் கேட்ட, நீங்கள் எண்ணிய பணம் இப்பொழுது உங்கள் கைக்கு வரப்போகிறது. நீங்கள் கொடுத்திருந்தால், யாருக்காவது கடந்த காலங்களிலே பணத்தை கொடுத்துவிட்டு அந்த பணம் உங்களுக்கு கிடைக்காமல் இருந்தால் அந்த பணம், நிலுவையில் உள்ள பணம் எல்லாம் இப்பொழுது உங்களுக்கு வந்து சேரப்போகிறது. குடும்பத்திலே மகிழ்ச்சி அமையப் போகிறது. குழந்தைகளால் நீங்கள் நன்மை பெறப்போகிறீர்கள். இந்த காலத்தில் நீங்கள் புத்திர பாக்கியத்தை எதிர்பார்த்திருந்தாலும் கூட உங்களுக்கு புத்திர பாக்கிய பேறு அமையப் போகிறது. மனதுக்கு செய்த இன்பங்கள் எல்லாம் உங்களுக்கு இப்பொழுது வரப்போகிறது, ஏற்பட போகிறது என்பதுதான் உண்மை. அதே போல குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் வீட்டிலே இருக்கிறார். 7ஆம் வீடு என்று சொல்வது உங்களுடைய கலஸ்திர பாவம். கலஸ்திர பாவத்தில் இருக்கின்ற பொழுது, கலஸ்திர பாவம் என்று சொல்கின்ற திருமணஸ்தானத்தில் இருக்கின்ற பொழுது நிச்சயமாக கடந்த காலங்களிலே பின்தள்ளி போன திருமணங்கள் எல்லாம் இப்பொழுது சிறப்பாக நடக்கப் போகிறது. திருமணத்தின் மூலமான சில நன்மைகள், திருமணத்தின் மூலமான வரப்பிரசாதங்கள் எல்லாம் உங்களுக்கு இப்போ வரப்போகிறது. உங்களுடைய லைஃப் பார்ட்னர் மூலமான உதவிகள் எல்லாம் உங்களுக்கு இப்போ கிடைக்கப் போகிறது. நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சிறப்பான திருமணத்துக்கு ஒரு சிறப்பான ஒரு காலமாக இந்த காலத்தை நான் சொல்லுவேன். அதே போல உங்களுக்கு ஒரு நல்ல தெளிந்த ஞானம், அறிவு, புத்தி இவையெல்லாம் சிறப்பாக இருக்க போகிறது. இனிமையாக பேசக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கிறது. யாரிடமும் நீங்கள் இப்பொழுது கோவித்துக் கொள்ள மாட்டீர்கள். இனிமையாக பேசி எதையும் சமாளிக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கிறது. உங்களுடைய எதிராளிகளாக இருந்தாலும் கூட எதிராளியை கூட நீங்கள் அழகாக பேசி சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இப்பொழுது அந்த அந்த இதெல்லாம் உங்களுக்கு புத்தியெல்லாம் ஞானமெல்லாம் உங்களுக்கு கிட்டியிருக்கிறது என்று சொல்லுவேன். தாராளமான பணவரவு உங்களுக்கு இருக்கிறது, பயப்படாதீர்கள். பணம் எப்படியோ உங்களுக்கு பணம் வந்து சேரப்போகிறது. அதே போல குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கிறார். ராசி என்றாலே உங்களுடைய உடம்பு, உங்களுடைய உடம்பை பற்றி பேசக்கூடிய இடம் தான் இந்த ராசி. லக்னம் என்றால் அது உயிரை பற்றி பேசக்கூடிய இடம். ராசி என்பது உங்களுடைய உடம்பை பற்றி பேசக்கூடிய இடம். ஆகவே உங்களுடைய உடம்பிலே இப்பொழுது இருக்கின்ற அத்தனை விதமான நோய்களும் தீரப்போகிறது. கடந்த காலங்களிலே நீங்கள் ஒவ்வொரு நோய் சிக்கல் பிரச்சனைகளிலே பாதிப்படைந்திருந்தாலும் கூட உங்களுக்கு நிச்சயமாக இந்த காலத்திலே அந்த நோயெல்லாம் விடுபட்டு போகக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஆகவே அதைவிட உங்களுக்கு தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம், இறைவனுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக இருக்கிறது. இந்த காலத்திலே நீங்கள் விரதங்கள், புண்ணிய கர்மங்கள், தான தர்மங்கள் எல்லாம் ஈடுபட்டு இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் உங்களுடைய பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தையும் நீங்கள் நாடி பெற்றுக்கொள்வீர்கள். சமயத்தலைவருடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கிறது. உங்களுடைய மூன்றாம் பாவம் செவ்வாயால் பார்க்கப்படுகிறது. மூன்றாம் பாவம் என்று சொல்கின்ற பொழுது உங்களுடைய இளைய சகோதரரை பற்றி பேசக்கூடிய இடம், அவர் மூலமாக வரக்கூடிய நன்மைகளை பற்றி சொல்லக்கூடிய இடம், உங்களுடைய தைரியத்தை பற்றி பேசக்கூடிய இடம், பராக்கிரமம் வெற்றியை பற்றி பேசக்கூடிய இடம், இவையெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக அமையப் போகிறது என்று சொல்லுவேன். அதே போல எதிரிகள் கூட இப்பொழுது உங்களிடம் தலை காட்ட மாட்டார்கள். எதிரிகள் இருந்தாலும் கூட அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு கீழ்ப்படிந்து பணிந்து நடந்து கொள்வார்கள். அதே போல உங்களுடைய மூன்றாம் இடம் குருவால் பார்க்கப்படுகிறது. குருவால் பார்க்கப்படுகின்ற பொழுது நீங்கள் நிச்சயமாக தந்தை மூலமாக எதிர்பார்த்த அத்தனை விதமான நன்மைகளையும் உதவிகளையும் பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லுவேன். உங்களுடைய தைரியம் மிக சிறப்பாக இருக்க போகிறது. எல்லாவற்றுக்கும் உங்களுடைய தைரியமே உங்களை காப்பாற்றப் போகிறது என்று சொல்லுவேன். அதே போல உங்களுடைய நான்காம் இடம் செவ்வாயினால் பார்க்கப்படுகிறது. நான்காவது இடம் செவ்வாயால் பார்க்கப்படுகின்ற பொழுது நிச்சயமாக அரச வகையிலே நீங்கள் எதிர்பார்த்த அத்தனை விதமான நன்மைகளையும் காணி பூமியால் வரக்கூடிய நன்மைகளையும் நீங்கள் பெறுவீர்கள். நீங்கள் ஒரு விவசாயியாக இருந்தால் விவசாயத்தின் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய அத்தனை நல்ல வசூல்களையும் லாபங்களையும் சுகங்களையும் நீங்கள் பெற்றே தீர்வீர்கள் என்று சொல்லுவேன். அதே போல புதன் வந்து உங்களுடைய எட்டாம் வீட்டை பார்க்கின்றபடினால் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல நீடித்த ஆயுள், அதே போல உங்களுடைய ஏற்கனவே நான் சொன்னது போல இந்த விவசாயத்தின் மூலமாக வரக்கூடிய லாபங்கள், நன்மைகள் இவையெல்லாம் உங்களுக்கு வரப்போகிறது. பூமியின் மூலமாக வரக்கூடிய அத்தனை விதமான நன்மைகளும் உங்களுக்கு கிட்டப்போகிறது என்று சொல்லுவேன். அதே போல உங்களுடைய 11ஆம் இடம் குருவால் பார்க்கப்படுகிறது. குருவால் பார்க்கப்படுவது மிக மிக ஒரு சிறப்பான அமைப்பு. வெளிநாட்டிலே இருக்கின்றவர்கள் உங்களுக்கு வேண்டியவர்கள், உங்களுக்கு தெரிந்தவர்கள், அது உங்களுக்கு குழந்தைகளாக கூட இருக்கலாம். அவர்கள் மூலமாக உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் லாபங்களும் பண உதவிகள், பொருள் உதவிகள் எல்லாம் உங்களுக்கு கிட்டப்போகிறது, அமையப்போகிறது. அதே போல உங்களுடைய லைஃப் பார்ட்னர் இப்பொழுது உங்களுக்கு எல்லாவற்றிலும் உதவியாக இருப்பார், துணை புரிவார். நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் இப்பொழுது சாதிப்பீர்கள். உடல் சோர்வு என்பது அவ்வப்போது இருந்தாலும் கூட பெரிய அளவிலே உங்களை பாதிக்காது என்று சொல்லுவேன். அதே போல உங்களுடைய 11ஆம் வீட்டையும் சனி பகவான் பார்க்கிறார். சனி பகவான் 11ஆம் வீட்டை பார்க்கின்ற பொழுது நீங்கள் எதிர்பாராத விதமாக, உங்களுக்கு எதிர்பாராத விதமாக இந்த காலத்திலே அதிர்ஷ்டங்கள் இருக்கிறது. அது லொத்தர் மூலமாக இருக்கலாம், அல்லது மணிரத்னங்கள் மூலமாக இருக்கலாம், அல்லது வேறு புதையல் சம்பந்தமான விஷயங்களாக இருக்கலாம். ஏதோ வழியிலே உங்களுக்கு எதிர்பாராத பண வரவுகள், தன வரவுகள் நடக்கப் போகிறது, வரப்போகிறது. உங்களுக்கு ஏதாவது வழக்குகள் ஏதாவது நிலுவையில் இருந்தால் அந்த வழக்கின் மூலமாக நீங்கள் ஏதாவது ஏதாவது பணங்கள் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணங்களாக இருந்தால் அந்த பணமெல்லாம் இப்பொழுது உங்களுக்கு சேரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. கருப்பு தானியங்கள் சம்பந்தமாக வியாபாரம் செய்பவர்கள், அது கருப்பு தானியங்களை பயிரிடுபவர்களுக்கு நிச்சயமாக அதன் மூலமான லாபங்களும் இரும்பு சம்பந்தமான வியாபாரங்கள் மூலமான லாபங்களும் நிச்சயமாக இருக்கிறது என்று சொல்லுவேன். இவையெல்லாம் உங்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தின் உங்களுக்கென்று ஒரு ஜாதகம் இருக்கிறது. அந்த சுய ஜாதகத்தின் பிரகாரம் நன்மையான தசாபுத்திகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருந்தால் நான் கூறிய இந்த பலன்கள் எல்லாம் சிறப்பாக உங்களுக்கு அமைந்துவிடும் ஐப்பசி மாதத்திலே. அதை விட ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய சுய ஜாதகத்தின் பிரகாரம் தற்சமயம் உங்களுக்கு அசுப பாப மாரக தசாபுத்தி அமைப்புகள், உங்களுடைய லக்னத்திற்கு 6ஆம் 8ஆம் அதிபருடைய தசாபுத்தி அமைப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தால் நான் தருகின்ற இந்த அசுப பலாபலன்கள் நீங்கள் விரும்பிய விரும்பாமலோ உங்களுக்கு ஏதோ வகையில் பாதிப்பை ஏற்படுத்தப் போகிறது என்பதுதான் உண்மை. அவ்வாறானவர்கள் நிச்சயமாக இறைவனுடைய அனுக்கிரகத்தை நாடிக்கொள்ள வேண்டும். நவக்கிரக பூஜை வழிபாடுகள் செய்ய வேண்டும். அதே போல புண்ணிய தான தர்மங்கள் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதால் உங்களுக்கு இந்த பலன்கள், இந்த தீய பலன்கள் எல்லாம் குறைந்து உங்களை காக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக இருக்கும் என்று சொல்லுவேன். கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டிலே இருக்கிறார். கேது பகவான் இரண்டாம் வீட்டில் இருக்கின்ற பொழுது, 2 என்று சொல்கின்ற பொழுது அது உங்களுடைய தனஸ்தானம், உங்களுடைய குடும்பஸ்தானம், உங்களுடைய கல்விஸ்தானம். ஆகவே இங்கே தனம் பாதிப்படையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய வரக்கூடிய பணமெல்லாம் ஏதோ வழியிலே செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் பேச்சால் சில பிரச்சனைகள் உருவாகலாம். ஆகவே பேச்சை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லோருடனும் ஒரே மாதிரியாக நடந்து கொள்ளாதீர்கள். ஒருவரையும் பார்த்து ஒருவரையும் பார்த்து அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த காலத்தில் நீங்கள் கேலிக்காக செய்யக்கூடிய சொல்லக்கூடிய விஷயங்கள் கூட உங்களுக்கு ஏதோ வகையிலே பாதிப்பையும் பிரச்சனையும் தரக்கூடியதாக இருக்கும். நீங்கள் ஒரு அரசாங்க சேவையாளராக இருந்தால் அரசாங்கத்திலே மிக கவனமாக அதிகாரிகளோடு அந்த இடத்திலே நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொழிலிலே மிக மிக அக்கறையோடு செயற்பட வேண்டும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பேசி செய்யக்கூடிய தொழில் செய்பவர்கள், பேச்சால் தொழில் செய்து பிழைப்பவர்கள் நிச்சயமாக அந்த பேச்சின் மூலமாக கொடுக்கக்கூடிய அந்த உத்தரவாதங்களை சரியாக கொடுத்து சம்பாதிக்க வேண்டும். இல்லாவிட்டால் அதன் மூலமாக சில சிக்கல்களும் பிரச்சனைகளும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லுவேன். அதே போல குடும்பஸ்தராக இருந்தால், நீங்கள் திருமணமாகி குடும்பத்தில் இருப்பவராக இருந்தால், குடும்பத்துள் இருக்கின்றவராக இருந்தால் நிச்சயமாக இந்த காலத்திலே குடும்பத்திலே சில சில வேண்டாத சிக்கல்கள், பிரச்சனைகள், சண்டைகள் இவையெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்லை, இந்த காலத்திலே எல்லாவற்றையும் சுமூகமாக பேசி தீர்த்து கொள்ள பாருங்கள். அதே போல கொடுக்கல் வாங்கலிலே மிக கவனமாக நடந்து கொள்ளுங்கள். இந்த காலத்திலே நீங்கள் யாரையும் நம்பி உங்கள் பணத்தை கொடுத்து விடாதீர்கள், ஏமாற்றத்துக்கு ஆளாவீர்கள். அது மட்டுமல்ல, இந்த காலத்தில் யாருக்கும் வாக்குறுதிகள் அளிக்காதீர்கள். யாருக்கும் அப்படி செய்கிறேன், இப்படி செய்கிறேன், அப்படி தருகிறேன், இப்படி தருகிறேன் என்றெல்லாம் வாக்குறுதியெல்லாம் கொடுக்க போவாதீர்கள். வாக்குறுதியெல்லாம் கொடுத்தால் நீங்கள் தான் கஷ்டத்திலே சிரமத்திலே சிக்கப்படுவீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் நெருப்பு மூலமாக அல்லது பவர், எலக்ட்ரிசிட்டி போன்ற துறைகளில் நீங்கள் தொழில் செய்வராக இருந்தால் இதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயற்படுங்கள். எதிர்பாராத விதமான சில சிக்கல்கள், பிரச்சனைகள் உங்களுக்கு தீங்குகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் பாவத்திலே இருக்கிறார். 5ஆம் பாவம் என்பது குழந்தைகளை பற்றி பேசக்கூடிய இடம். ஆகவே உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஆகவே குழந்தைகளால் சில சிக்கல்கள், பிரச்சனைகள் உங்களுக்கு இந்த காலத்திலே வரலாம். வளர்ந்த குழந்தைகள் இருக்கின்ற பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகள் மீது ஒரு கண் வைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் போய் சிக்கப்பட்டு மாட்டுப்பட்டு உங்களுடைய கௌரவத்திற்கும் ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுத்தி விடுவார்கள். ஆகவே அவர்கள் மீது ஒரு கண் வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல திருமணமாகி மிக நீண்ட நாட்கள் புத்திர பாக்கியத்தை எதிர்பார்த்திருப்பவர்களுக்கு இன்னும் சில காலங்களுக்கு தாமதங்கள், சிக்கல்கள் இருக்கத்தான் செய்கிறது. கொஞ்சம் பார்த்து நடந்து கொள்ளுங்கள், பொறுத்திருங்கள். ஜனவரி மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு ஒரு நன்மையான காலம் அமையப் போகிறது. அதே போல குடும்பத்தில் சண்டை சச்சரவு ஏற்கனவே கூறியது போல இவ்வாறான பிரச்சனைகள் எல்லாம் சனி பகவான் கொடுக்கத்தான் செய்வார். கொஞ்சம் பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய பணத்தை சேமிக்க பழகிக் கொள்ளுங்கள். பணத்தை நீங்கள் சேமித்துக் கொண்டால்தான் பிறகு வருகின்ற காலத்திலே அவையெல்லாம் உங்களுக்கு பயன்படக்கூடிய அமைப்பிலே இருக்கும். பார்த்து நடந்து கொள்ளுங்கள். சூரியன் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் பாவத்தில் இருக்கிறார். இதனால் நீங்கள் வந்து மற்றவர்களால் நீங்கள் ஏமாற்றப்படலாம் அல்லது வஞ்சிக்கப்படலாம். பொதுவாக பார்த்துக் கொள்ளுங்கள். கண் சம்பந்தமான பாதிப்புகள், பார்வை கோளாறுகள் இவையெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சிலருக்கு கண்ணாடி அணியக்கூடிய வாய்ப்பு கூட நிலை கூட இந்த காலத்தில் இருக்கிறது என்று சொல்லுவேன். அதே போல புதன் வந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் பாவத்தில் இருப்பதால் கௌரவ குறைவு, பணத்தட்டுப்பாடு இவையெல்லாம் உங்களுக்கு அவ்வப்போது வந்து போகும். பெரிய அளவிலே பாதிப்பை ஏற்படுத்தாது, பயப்படாதீர்கள். ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் பாவத்தில் இருப்பதால், அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதால் தேவையற்ற கஷ்டங்கள் உங்களுக்கு ஏற்படும். தேவையற்ற கஷ்டங்கள், நஷ்டங்கள் இவையெல்லாம் ஏற்படும். கவலைகள் வந்து ஒன்றின் பின் ஒன்றாக உங்களை கொஞ்சம் பாதிக்கத்தான் செய்யும். கண் கலங்க வைக்க சில விஷயங்களால் நீங்கள் கண் கலங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கூட இருக்கிறது. பசியால், பட்டினியால் கூட வாட சிலருக்கு கஷ்டங்கள் ஏற்படலாம். நீங்கள் வேலை செய்கின்ற இடத்திலே உங்களுக்கு கஷ்டங்கள், சிரமங்கள் கொடுப்பார்கள். உங்களுடைய மேலே இருக்கின்றவர்கள், மேல் அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுப்பார்கள். அதே போல தொழில் மூலமான இப்பொழுது தொழில் மூலமான சில பாதிப்புகள், சிக்கல்கள், தொழில் மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்கிறது. கஷ்டப்பட்டு தான் நீங்கள் இந்த காலம் வேலை செய்ய வேண்டும் இந்த காலத்தில் என்பதுதான் உண்மை. யாருமே உங்களை இந்த காலத்தில் நம்ப மாட்டார்கள். நீங்கள் எதை சொன்னாலும் அவர்கள் உங்களை ஒரு சந்தேக கண்ணோடு பார்ப்பார்கள் என்பதுதான் உண்மை. சரி, செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிறார். ஆகவே 9ஆம் பாவம் என்பது உங்களுடைய பாக்கியஸ்தானம், தந்தையை பற்றி சொல்லக்கூடிய இடம். ஆகவே தந்தையினுடைய உடல்நிலையை பார்த்துக் கொள்ளுங்கள். தந்தைக்கும் உங்களுக்கும் இடையிலான உறவை பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள். தந்தையிடமிருந்து நீங்கள் பெற்ற விஷயங்கள் எல்லாம் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதே போல அவமானங்கள், அபகீர்த்திகள், கௌரவ குறைச்சல், அலைச்சல், நடமாடுவதில் விருப்பமின்மை எல்லாம் உங்களுக்கு இந்த காலத்தில் இருக்கிறது என்று சொல்வேன். அதே போல சனி பகவான் கூட உங்களுடைய இரண்டாம் வீட்டை பார்க்கிறார். இரண்டாம் வீட்டை சனி பகவான் பார்க்கக்கூடாது. சனி பகவான் பார்க்கின்ற இடங்களெல்லாம் கெடுப்பார் என்ற அமைப்பிலே உங்களுடைய இரண்டாம் வீட்டை சனி பகவான் பார்ப்பதால் உங்களுடைய தனஸ்தானம் பாதிப்படைய போகிறது, கல்விஸ்தானம் பாதிப்படைய போகிறது. அதே போல உங்களுடைய குடும்பஸ்தானத்தில் ஏதோ குடும்ப சம்பந்தமான ஏதோ சில சிக்கல்கள் பிரச்சனை உங்களுக்கு வரப்போகிறது என்பதுதான் உண்மை. பார்த்து நடந்து கொள்ளுங்கள். கல்வி ஆரம்ப கல்வி நிலையில் இருக்கின்ற மாணவர்கள் தம்முடைய கல்வியிலே மிக அக்கறையோடு செயற்பட வேண்டும். பெற்றோர்கள் இதற்கு உறுதுணையாக இருந்து அவர்களுடைய கல்வி நிலையை உயர்த்துவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்பதையும் பார்த்துக் கொள்ளுங்கள். அதே போல சனி பகவான் உங்களுடைய கலஸ்திர பாவத்தை பார்க்கிறார். கலஸ்திர பாவம் என்பது ஏழாம் பாவம், திருமணஸ்தானம். நீ மிக நீண்ட நாட்களாக திருமணம் சம்பந்தமாக ஏதாவது முயற்சி செய்து கொண்டிருப்பவருக்கு திருமணம் இன்னும் சில காலங்களுக்கு தாமதமாகக்கூடிய அமைப்பு தான் இருக்கிறது. பயப்படாதீர்கள். இன்னும் சிறிது காலத்திற்கு இந்த தாமதம் எல்லாம் சிறிது காலத்தில் இந்த தாமதம் எல்லாம் நீங்கி உங்களுக்கு சுமூகமான நிலை ஏற்பட்டு நீங்கள் திருமணம் செய்து சிறப்பாக இருப்பீர்கள். பயப்படாதீர்கள். ஜனவரி மாதம் வரை கொஞ்சம் பொறுத்திருங்கள். அதுவரை உங்களுடைய கலஸ்திர பாவம் கொஞ்சம் பாதிப்படைந்திருக்கிறது. அதே போல நீங்கள் திருமணம் ஆகி குடும்ப நிலையில் இருப்பவராக இருந்தால் குடும்பத்திலே சில சில வேண்டாத சிக்கல்கள், பிரச்சனைகள் இவையெல்லாம் ஏற்பட போகிறது. உங்களுடைய லைஃப் பார்ட்னர் இப்பொழுது உங்களுக்கு ஒத்துழைக்க மாட்டார். உங்களுடைய லைஃப் பார்ட்னர் வந்து இப்பொழுது உங்களுக்கு எந்த வழியிலும் ஒத்துழைப்பவராக இருக்க மாட்டார். ஏதாவது குளறுபடிகள், கோளாறுகள் ஒன்றுக்கு இரண்டாக எதையாவது செய்துவிட்டு உங்களை சிக்கலில் பிரச்சனையில் மாட்டி வைப்பவராக இருப்பார். ஆகவே கொஞ்சம் பார்த்து நடந்து கொள்ளுங்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பேசி தீர்த்து கொள்ள பாருங்கள். இல்லாவிட்டால் இந்த காலத்திலே பிரிவு என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாகிவிடும். அதே போல வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இடையிடையே காய்ச்சல் போன்ற விஷயங்களெல்லாம் உங்களுக்கு வந்து போகும். பயப்படாதீர்கள். சூடு சம்பந்தமான வியாதிகள் இவையெல்லாம் உங்களுக்கு பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த காலத்தில் இவையெல்லாம் இருக்கிறது. உங்களுடைய எட்டாம் பாவத்தை சூரியன் பார்க்கிறார். எட்டாம் பாவத்தை பார்ப்பதால் உங்கள் கண் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், கண்ணாடி அணியக்கூடிய இந்த நிலையெல்லாம் உங்களுக்கு இந்த காலத்தில் இருக்கிறது. அதே போல உங்களுடைய மறைவிடங்களிலே, உங்களுடைய உடலிலே மறைவிடங்கள் என்று சொல்லக்கூடிய சிறுநீரக பாகங்கள், சுற்றுப்புறங்கள் இவற்றிலே ஏதாவது சில சிக்கல்கள், பிரச்சனைகள், சிறுநீரக கோளாறுகள் இவையெல்லாம் பொதுவாக வரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதே போல நீங்கள் ஒரு சர்க்கரை வியாதியாளராக இருந்தால் நிச்சயமாக அவை தொடர்பான வைத்திய ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். அரசாங்கத்திலே நீங்கள் சேவையாளராக இருந்தால், அரசாங்க சேவையாளராக இருந்தால் அரசாங்கத்திலே ஏதாவது ஒரு சில விஷயங்களுக்காக நீங்கள் தண்டனை அனுபவிக்கக்கூடிய ஒருவராக இருப்பீர்கள் இந்த காலத்தில். ஆகவே தொழிலிலே கவனமாக செயற்படுங்கள். அரசாங்கத்திற்கு எதிரான சில வேலைகளை செய்ய போகாதீர்கள். நிச்சயமாக நீங்கள் சில பிரச்சனைக்கு ஆளாவீர்கள், தண்டனைக்கு உள்ளாவீர்கள். இதை மறந்து விடாதீர்கள். அதே போல உங்களுடைய எட்டாம் பாவமும் சுக்கிரனால் பார்க்கப்படுகிறது. எட்டாம் பாவம் சுக்கிரனால் பார்க்கப்படுகின்ற பொழுது மீண்டும் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துவேன், நீங்கள் வந்து சர்க்கரை நோயை கிளப்புகின்ற, சர்க்கரை நோயை உண்டாக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளாதீர்கள். இந்த காலத்தில் அவையெல்லாம் உங்களுக்கு சரி வராது, எடுத்துக்கொள்ளாதீர்கள். உங்களுடைய சர்க்கரை நிலையையும் நீங்கள் வைத்திய பரிசோதனை செய்து அவற்றுக்குரிய பரிகாரங்கள், மருந்துகளை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று தான் சொல்லுகிறேன். உங்களுடைய மறைவிடங்களில் கூட இப்பொழுது சில சில பிரச்சனைகள், சிக்கல்கள், ஹோமோன் சம்பந்தமான பாதிப்புகள், சிக்கல் எல்லாம் இருக்கிறது. பார்த்து அதுக்குரிய பரிகாரங்களை செய்து கொள்ளுங்கள். இந்த காலத்திலே வாய் இருக்கிறது என்று எதையாவது பேசிவிடுவோம் என்று எதையாவது பேசிவிட்டு பிறகு சிக்கலிலே மாட்டிக்கொள்ளாதீர்கள். வீண் பம்பு சண்டையெல்லாம் இதனால் வந்துவிடும். ஆகவே கவனமாக பார்த்து நடந்து கொள்ளுங்கள். இதுதான் உங்களுக்கு ஐப்பசி மாச பலன்களாக இருக்கிறது. இதே போல மற்றொரு ராசி பலாபலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறும் நான் உங்கள் நண்பன் சிவா PASKARAROW.